குப்பும் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவாதிரை பதிகம் என்றும் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இணைந்தபோது பாடிய பாடல் என்றும் திருநாவுக்கரசர் பாட திருஞான சம்பந்தர் கேட்ட பாடல்கள் இரண்டு, அவற்றில் ஒன்று இது. இன்னும் மற்றொன்று திருநாவுக்கரசர் கேட்க திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம் வேயிரு தோழிபங்கன். ஆக இரு அடியார்களும் ஒன்றாக இணைந்து பாடிய பதிகங்களில் இதுவும் ஒன்று முக்கியமான பதிகம். திருவாரூர் பதிகம், திருவாதிரை பதிகம். இந்த திருவாதிரை பற்றி சொல்லணும்னா முக்கியமாக பல தலங்களில் பல விழாக்கள் தேவார பதிகங்களில் குறிப்பிடப்படுகின்றன. திருவொற்றியூரில் நடைபெறும் பங்குனி உத்திரம் சிறப்பு. இடைமருதூரில் நடைபெறும் பூச விழா மிக சிறப்பு. திருமயிலையில் நடைபெறும் பங் பல உத் பல உற்சவங்கள், பல விழாக்கள், அறுபத்தி மூவர் உற்சவம், அதுபோல் பல விழாக்கள் நடைபெறும் திருமயிலை விழாக்களின் கூடமாக இது விளங்குகிறது. ஆனால் பதிகம் முழுவதுமாக திருவாரூரின் திருவாதிரை திருவிழாவை சிறப்பித்து சொல்லப்படுவது போன்று வேறு எந்த திருவிழாவும் தேவாரத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே இது மிகவும் சிறப்பு வாய்ந்த திருவாதிரை பதிகம். பதிகம் காண்போம். முத்து விதானம் மணிப்பொன் க கவரி முறையாலே பக்தர்களோடு பாவைய சூழ பலிப்பின்னே வித்தக கோல வென்றலை மாலை விரதிகள் அத்தன்னாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். முத்து விதானம் மணிப்பொன் கவரி முறையாலே பக்தர்களோடு பாவைய சூட பலிப்பின்னே வித்தக கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். மேற்புறத்தில் முத்துக்கள் மற்றும் மணிகள் பதிக்கப்பட்ட பந்தலின் கீழே மிகுந்த பொலிவுடன் அமர்ந்திருக்கும் பெருமானுக்கு பொன்னால் செய்யப்பட்ட பிடியினை உடைய கவரி வீசப்படுகின்றது. திருவீதியுலா வரும் சிவபெருமான் சிறப்பான பத்து குணங்களை உடைய அடியவர்களும் பாவையர்களும் சூழ்ந்து சிவபெருமானுடன் சேர்ந்து வீதி வலம் வந்தனர். மேலும் இறைவனுக்கு நிவேதனமாக அளிக்கப்பட்ட பொருட்களை எடுத்து வரப்பட்ட ஊர்வலத்தில் எலும்பு மாலைகள் மற்றும் தலைமாலைகள் அணிந்து வித்தியாசமான கோலத்துடன் உலவும் மாவிரதிகள் கலந்து கொண்டனர். இந்த எழில்மிகு ஆதிரை திருநாள் உலவுவ பொழுது பக்தர்கள் மனதில் நிலைத்து நிற்கும். இவ்வாறு திருநாவுக்கரசர் திருவாதிரை திருநாளை பற்றி திருஞான சம்பந்தர் கூறி அவருக்கும் திருவாரூர் போய் தரிசனிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஊக்குவித்த பதிகம் இது.